நீங்க விசுவாசிகள் தானே? எது ஐயா விசுவாசம்? நம்ப முடியாத வார்த்தையை நம்புவது தானே விசுவாசம். உன் தேவன் உன்னை பற்றி என்ன சொன்னாரு? நீ நான் செய்ததையும் செய்வாய், இதை விட பெரிய கிரியைகளையும் செய்வாய் என்று சொன்னாரே. அப்போ அவர் கல்லறையை காலி செய்தாரே, கல்லறை தோட்டத்தையே உன்னால் காலி செய்ய முடியுமே, அதை என்றைக்கு விசுவாசிக்க போகிறார்? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. ஏனென்றால் நம்மால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகன். தேவன் நமக்கு கிருபையாக தந்த 277வது அவருடைய அனந்த ஞானம், நம்ப முடியாததை நம்பு. இந்த நாளில் உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தேவனுடைய ஆவியானவர் தந்தருளுவாராக. அருமையானவர்களே, ஐயா நம்ம எல்லாருக்கும் விசுவாசிகள் என்று பெயர். வேதத்தில் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்தவர்கள் என்ன என்னெல்லாம் பேசினார்களோ, என்ன என்னவெல்லாம் விசுவாசத்தினாலே சாதித்தார்களோ, அத்தனையையும் நீங்களும் நானும் செய்ய போகிறோம். ரைட்? நமக்கு ஈடாக ஒருத்தரும் கிடையாதுங்க. பழைய ஏற்பாட்டில் யார் பெரிய பெரிய அற்புதங்கள் செய்தா? கோலியாத்தை வீழ்த்தினா ஆட்டிடையன், பெரிய சேனையை ஜெயித்தான் யோனத்தான், வேற யாரு? எலியா, எலிசா, மோசே, தாவீது. இவங்க யாருமே நம்மகிட்ட வர முடியாதுங்க. மத்தேயு 11:11 ஆண்டவர் சொல்கிறாருங்க, ஸ்திரீகளிடத்தில் பிறந்ததில் யோவான் ஸ்நானங்க தான் ரொம்ப டாப்பு பார்க்குறார். ஆனால் ஒரு சந்ததி வருது, அவர்களுக்கு முன்பதாக யோவான் ஸ்நானம்னு பெருசு கிடையாதுங்க. கிருபையாக அவருடைய வசனத்தினால ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஜனமே, அவருடைய வசனமாகிய வித்தினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஜனமே, உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் கிடையாது என்று உன்னையும் என்னையும் சிருஷ்டித்த தேவன் சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை நீங்க ஏற்றுக்கொள்ள போகிறீங்க, ஏற்றமிகு வாழ்க்கை வாழுவீர்கள். ஹல்லேலூயா. அருமையானவர்களே, ஆபரேஷனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் வெளியே வந்திருக்காங்க. கத்தியெல்லாம் தீட்டியாச்சு பாருங்க. என் மூலமாக நடந்ததை மாத்திரம் நான் சொல்லவில்லை. நம்முடைய செய்திகள் 100 செய்தி, 200 செய்தி. சில ஷார்ட்ஸ் நிறைய கேட்டையா, அது பருப்பு வேகாது. JASS Ministries வழங்குகிற வாழுவோம் வையகத்தையும் வாழ வைப்போம் என்கிற செய்தி 100 செய்தி கேளு, 200 செய்தி கேளு, தண்ணீரை போல அற்புதம் செய்வாய். ஐயா உங்கள் செய்தி 100 செய்தி கேட்டேன், எனக்கு பயங்கர தைரியம் வந்துட்டு. எங்கள் உறவினர்கள் ராமநாதபுரத்துலேருந்து கூப்பிட்டாங்க, மகளுக்கு சிசரியன் பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்க. இந்த சகோதரி சொன்னாங்களாம் பெங்களூர்லேருந்து, ஐ கேன்சல் that. Caesarean இல்லாமலே இவளுக்கு குழந்தை பிறக்கிறது, நார்மல் டெலிவரி என்று சொன்னேன் பிரதர், ஆப்ரேஷனே கேன்சல் ஆயிடுச்சு. சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார் ஐயா. நம்ப முடியாததை நம்புகிற விசுவாசியே, உன்னை பார்த்து தான் சொல்றாரு. சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார் ஐயா, அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சொல்லு மகனே, விட்டு விடு என்று சொல்லி சொல்லு மகனே. கட்டியை பார்த்து சொல்லு, மறைந்து போ என்று சொல்லு சொல்லு மகனே. டெட் பாடியை பார்த்து சொல்லு, உயிரோடு எழுந்து வா என்று சொல்லு. சொல்லத்தானே செய்கிறாருங்க. சொல்லி சொல்லி அருமையானவர்களே, வேதம் முழுவதும் அதான் இருக்குங்க. அழகா சொல்ற. எப்பா மார்க் 11:23 பேசுங்கிறார். என் ஜனங்கள் பேசாமல் பேய் பிடித்திருக்கிறாங்க. நிறைய பிசாசு பிடிச்சவங்கங்க. ஒரு சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னால் நடந்தது, எந்த ஊர்னு கூட மறந்து போச்சு. ஐயா எனக்கு இந்த தலைவலி இருந்து அந்த வலி, இந்த வலி, இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, குடிசேன் புருஷன் குடிக்கிறான், எல்லா பிரச்சனையும் சொன்னான். உன் தலையில் கை வை, என்ன பொத்துனி விழுந்துட்டான், அலறா. ஏன்? சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார் ஐயா. அந்த வார்த்தை எனக்கு மாம்சமாயிட்டுங்க. அருமையானவர்களே, அநேக குழந்தை இல்லாதவர்கள், நான் ஜெபிக்கிறதே இல்லை. ஏன்னா நான் தேவனை பின்பற்றுகிறவன். ஏனென்றால் நான் எலியா எலிசாவை பின்பற்றுகிறவன். எலியா எலிசா யாராவது குழந்தை இல்லாதவங்களுக்கு ஜெபிச்சாங்களா? உற்பவத்தி திட்ட காலத்திலே ஒரு ஆண்மகனை நீ அணைத்து கொண்டிருப்பாய், அதாங்க பெஸ்ட் ப்ரேயரு. பிரிந்து போன குடும்பங்கள் எங்க டீச்சர் கூப்பிடுறாங்க பாளையங்கோட்டையிலேருந்து, ஐயா என் புருஷனை 11 வருஷமாக காணும். 24 மணி நேரத்தில் ஃபோன் பண்ணுவான், 2 நாளில் வந்துடுவான்னு சொன்னங்க. 2 மணி நேரத்தில் ஃபோன் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஏன்? சொன்னபடியே ஆகும் என்று சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகன் என்கிற வார்த்தை எனக்கு வெளிச்சமாயிட்டுங்க. தபரா சொல்கிறாங்க பழைய ஏற்பாட்டில். என்ன சொல்கிறா தெரியுமா? பாராக்கு வெற்றி நமக்கு தாப்பா. நல்லா கவனிங்க. தெபொராள் பழைய ஏற்பாட்டில் நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் பேசுகிறா. எப்பா மேட்சு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, நம்ம ஆண்டவர் பெரியவர், நமக்கு தான் வெற்றி. நீ போனால் ஆம்பளைக்கு பேர் வரும், நீ என்ன போக சொல்கிற, நான் போயிருவேன், வெற்றி கேரண்டி. ஆனால் ஒரு பொம்பளைக்கு பேர் வந்துடுடா, ஒழுங்காக போங்கிறாங்க. எத்தனை பேரை எதிர்த்து போராட, 900 ரதங்கள் 10,000 போர் வீரர்களை எதிர்த்து போராட நான் போனால் ஜெயித்திடலாம் முழங்கினாலே தெபொராள். Hallelujah. Oh thank you Lord for your goodness. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்ப முடியாத சூழ்நிலைகளிலே நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தையை நம்பும்படியாக தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். யோனத்தான் சொல்கிறான், கொஞ்சம் பேரை கொண்டாலும் சரிப்பா, நான் ஒத்தை கொத்த தான் போகிறேன். அங்கே லட்சம் பேர் இருக்காங்க, டசன்ட் மேட்டர். ஏன்னா என் பிரச்சனை என் பிரச்சனை இல்லைப்பா, என் பிரச்சனை இல்லை, எங்கள் அப்பாவுடைய பிரச்சனை. எப்படி 1ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை, 2ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை எதுக்குமே கவலைப்படாது. சாப்பாடு வேணுமா, ட்ரெஸ்ஸு வேணுமா, ஃபீஸ் கட், ஒன்றுக்கும் கவலைப்படாது அருமையானவர்களே. அதே போல் யுத்தம் உங்கள் தகப்பனாகிய கர்த்தருடையது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு தலைப்பு என்ன? நம்ப முடியாததை நம்பு. பாருங்கள், யாருடைய லைஃப்லேருந்து கற்றுக்கொள்ள போவோம் தெரியுமா? நோவாவுடைய வாழ்க்கையிலேருந்து கற்றுக்கொள்ள போவோம். 600 வயதில் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. எப்படி கீழ்ப்படுகிறான் தெரியுமா? நம்புறதுக்கு அறிகுறியே கிடையாது. நோவாவின் காலத்தில் 600 வயது வரைக்கும் அப்படி ஒரு மழையே வந்ததில்லைங்க. மழை என்பதை நோவா பார்ப்பதற்கு முன்பதாகவே தேவனுடைய வார்த்தையை நம்பி பேழையை கட்டுறாங்க. எத்தனை வருஷம் அந்த பேழையை கட்டான் தெரியுமா? 50 வருஷத்துக்கு மேலே. ஏன்னா அவனுக்கு தெரியுது தேவனுடைய வார்த்தையில் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு. அந்த தேவன் உன்னை பார்த்து என்ன சொல்றாரு? நீ தான்ப்பா தேவன்கிறார். நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். ஏன்? நீங்கள் வசனத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. பாருங்க, நோவாவுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம். நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தையை நம்பினான். அங்கே ஆதியாகமம் 7வது அதிகாரம் 5 மற்றும் 6வது வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆதியாகமம் 7:5 மற்றும் 6வது வசனங்கள். நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். ஜலப்பிரளயம் பூமியின் மேல் உண்டான போது நோவா 600 வயதாயிருந்தான். இயேசு கிறிஸ்துவை நான் ருசி பார்த்திருக்கிறோம். அவனுக்கு இயேசு கிறிஸ்துவுடைய நாமம் இல்லை, சிலுவை இல்லை, அவருடைய ரத்தம் இல்லை, அவருடைய மாமிசம் இல்லைங்க. புதிய உடன்படிக்கை இல்லை, புதிய ஏற்பாடு புஸ்தகமே இல்லைங்க. அந்த நாட்களில், எந்த நாட்களில்? ஆதியாகமம் புஸ்தகத்தில்ங்க ஒரு பைபிள் கூட கிடையாது. அப்போவே இந்த நோவா 600 வயதில் அந்த தாத்தா தேவனுடைய வார்த்தையை நம்பினாள். நீங்கள் இன்னும் கோடிகளை பலர் பார்க்கல, தேசங்களுக்கு கடன் கொடுப்பதை நீங்கள் பார்க்கல, நீங்களே பலவிதமான கடன் பிரச்சனை இருக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை உங்களால் நம்ப முடியும். என்ன வார்த்தை? நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக தேசங்களுக்கு கடன் கொடுப்பாய். ஐயா, நோவாவால ஆதியாகமத்தில் நம்ப முடிந்தது என்றால் என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் எழுதி தந்திருக்கிற எல்லாவற்றையும் உங்களால் விசுவாசிக்க முடியும் என்று கர்த்தருடைய நாமத்தினாலே நான் முழங்குகிறேன். நான் இப்படி முழங்கினாதான் உங்களை பிடிச்சிருக்கிற அந்த அவிசுவாச பிசாசு துண்டை காணு துணியை காணுன்னு ஓடுவாங்க.
ஐயா, பரலோகம் நம்மை நம்பி இருக்கிறது. பாருங்கள், அந்த ஆதாம் ஏவாளை தன்னுடைய சாயலாக சிருஷ்டித்த தேவன் நோவா காலத்தில் உலகமெங்கும் என்னது பிரச்சனை, அவ்வளோ பேரும் பாவம், தேவனை அறிந்து கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, அக்கிரமத்தில் இருக்கிறான். எல்லாரையும் ஒரே விஷயம் ஃப்ளஷ் பண்ணி விட விரும்புகிறார். ஆனால் ஒரு குடும்பத்தை காக்கணும், ஏன்னா அந்த ஜென்ரேஷன் தொடரணும். அவருடைய சாயலிலே படைக்கப்பட்ட மனுஷனை குறித்து தேவன் என்ன சொல்லுகிறார்? உலகம் உள்ளளவும் இந்த சந்ததியை ஒழியாதுங்கிறார். அப்போ ஒரு ஃபேமிலியை எடுக்கிறார். அந்த நோவா அவனும் நல்லவன் கிடையாது. அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? அந்த நாட்களிலே இருந்ததில் இவன் கொஞ்சம் பரவாயில்லப்பா, போடுகிற பட்டியலே போட்டார். விசேஷம் என்னன்னா, மழையையே பார்க்காத அந்த நோவா மழையை நம்பினது போல கோடிக்கணக்கான கோடிகளை பார்க்காத நீ கோடீஸ்வரன் ஆவதை நம்ப முடியும். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? உங்கள் கணக்கில் ஒரு 100 கோடி ரூபா பேங்கில் வருங்க, 1000 கோடி ரூபா பேங்கில் வரும், 10,000 கோடி ரூபா பேங்கில் வரும். 10,000 கோடியே கோடி ரூபா நான் எழுதி வச்சிருக்கிறேன். ஏன்? உலகத்தில் உள்ள 100 தேசங்களுக்கு தேவன் என்னை கொண்டு ஆசீர்வாதத்தை அனுப்புவாருங்க. ஆமாம், ஆயிரக்கணக்கான கல்விச்சாலைகள், ஆயிரக்கணக்கான சர்ச்சைங்க, ஆயிரக்கணக்கான காலேஜ், ஆயிரக்கணக்கான கட்டடங்கள் நாம் கட்டி கொடுக்க வேண்டாமா? தேசங்களுக்கு கடன் கொடுக்க முடியும் என்று உங்களாலும் என்னாலும் விசுவாசிக்க முடியுங்க. ஏன் நோவா விசுவாசிக்கிறாங்க? ஹல்லேலூயா. இயேசுவை அறியாதவன், அந்த அதிசயமான நாமத்தை குறித்து அறிவு இல்லாதவன் இப்படி விசுவாசித்தால் உங்களாலும் என்னாலும் நம்ப முடியும். ஹல்லேலூயா. இரண்டாவது பாருங்கள், இதில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், தேவன் உடன்படிக்கையின் தேவன், காட் ஆஃப் கவனன்ட். யாரோட உடன்படிக்கை பண்ணுகிறார்? விழுந்து போன மனுஷனோட. நோவாவுடைய பின்பக்கத்தில் வாசித்தீங்கன்னா அவ்வளோ மோசம், மைக்கில் பேச முடியாது. அப்போ அந்த நோவாவோடு கூட தேவன் என்ன உடன்படிக்கை பண்ணினார் என்று சொல்லி அங்கே ஆதியாகமம் 6:18, ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன், நீயும் உன்னோடே கூட என் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், மாம்சமான எல்லாத்தையும் ஏற்றுங்கிறார். அதில் ஒரு உடன்படிக்கை செய்கிறார். அதை குறித்து நான் இன்னும் உங்களுக்கு இன்னொரு வசனம் அங்கே நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆதியாகமம் 9வது அதிகாரம் 15 மற்றும் 16வது வசனங்கள். அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான சகல ஜீவ ஜந்துகளுக்கும் உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன். அந்த வில் மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கும் பூமியில் மேலுள்ள சகலவித மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன். இது எனக்கும் பூமியின் மேலுள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்று அந்த ரெயின்போவை பற்றி சொல்கிறார். அவர் எவ்வளோ உண்மை உள்ளவர் பாருங்க. எந்த அளவுக்கு உடன்படிக்கையிலே உண்மையுள்ள தேவன் என்றால், இதை வாயாலே நோவாவோடு உடன்படிக்கை செய்து சுமார் 4000 வருஷம் ஆச்சுங்க. 4000 வருஷம் ஆச்சு. இன்னும் பெரு வெள்ளத்தினால உலகம் ஒரு நாளும் அழிக்கப்படவில்லை. யார் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார்? உடன்படிக்கையில் உண்மையுள்ள தேவன், உடன்படிக்கையை நிறைவேற்றுவதில் உண்மையும் சக்தி மிக்க தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். அருமையான தேவர்களே, ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பழைய ஏற்பாட்டிலங்க, ஆதியாகம புஸ்தகத்தில் 4000 வருஷம் ஆச்சுங்க, இன்னும் அப்படி ஒரு வெள்ளம் வரவே இல்லை. இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, இயேசு கிறிஸ்து பாருங்க, வெறும் வார்த்தையாலே உடன்படிக்கை செய்யவில்லை. இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழுகிற நாம், அல்லது புதிய உடன்படிக்கையின் கீழே வாழுகிற நாம், அந்த கவனண்ட் எப்படிப்பட்ட கவனண்ட் என்ன உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அங்கே மார்க் 14:24, மார்க் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 24வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இது அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கையின் இரத்தமாக இருக்கிறது. அது வெறும் வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்ட உடன்படிக்கைங்க. அதை 4000 வருஷமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இன்னும் எத்தனாயிரம் வருஷம் ஆனாலும் சரி, அவர் சொன்னதுதான். என்ன சொல்லிட்டாரு? இனி இந்த மனுஷ சரித்திரத்தில் இப்படிப்பட்ட பெருவெள்ளத்தினால அழிவு வராது என்று உடன்படிக்கை செய்த தேவன் இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தை கொண்டு உன்னோடு உடன்படிக்கை செய்து இருக்கிறார். மகனே மகளே, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். அப்போ இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினாலே எழுதி கொடுக்கப்பட்ட அந்த உடன்படிக்கையில் எவ்வளோ பவர் இருக்கும்.
ரைட்? நாம் பாக்கியவான்களுங்க. பழைய ஏற்பாட்டில் இருந்த பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க பாரு. யார் உங்களுக்கு தெரியும்? ஆதாம், ஏவாள், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, வேறு யார்? தாவீது, அப்புறம் எலியா, எலிசா, யார்? யோவான் ஸ்நானகர். யாருமே நம்ம பக்கம் வர முடியாதுங்க. ஏன்? நம்மோடு கூட தேவன் ரத்தத்தினாலே உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். அது அந்த பாக்கியம் யோவான் ஸ்நானகனுக்கு கிடையாது. அவன் சிலுவையில் ரத்தத்தை சிந்துவதற்கு முன்பதாகவே அவன் உலகத்தை விட்டு கடந்து போயிட்டான். ஹல்லேலூயா. ஐயா, அந்த உடன்படிக்கையின் மேன்மை சிலவற்றை நான் பார்ப்போமா? இயேசு கிறிஸ்து அவருடைய இரத்தத்தினாலே நம்மோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரே, அதனுடைய மேன்மைகள் சிலவற்றை நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு தலைப்பு என்ன? நம்ப முடியாததை நம்புப்பா, அதான் தலைப்பு. சரிங்களா? இந்த இரத்தத்தினாலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற மேலான நன்மைகள் சிலவற்றை நான் உங்களுக்கு வாசிக்க போகிறேன். முதலாவது எபேசியர் 1வது அதிகாரம் 7வது வசனம். The book of Ephesians chapter 1:7 says, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. ஐயா, பாவத்திற்கு பரிகாரம் 100க்கு 100 பண்ணப்பட்டு ஆயிற்று. இதை குறித்து 1 பேதுரு 1:19 வாசிக்கிறேன். 1 பேதுரு 1:19, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? விலையேற பெற்றது. என்ன விலையேற பெற்றது? நீ இன்னும் 50 வருஷம் வாழ போறா, 50 வருஷம் கழிச்சு செய்ய போகிற பாவத்திலிருந்தும் உனக்கு பரிகாரம் பண்ணிவிட்டார். That is the supernatural power of the blood of Jesus Christ. இயேசு கிறிஸ்துவுடைய அந்த இரத்தத்தினுடைய வல்லமை என்ன தெரியுமா? கடந்த கால பாவங்களை மாத்திரமல்ல, நீ இப்பொழுது சில பிரச்சனையில் இருக்கிறா, கீழ்ப்படியாமல் இருக்கிறிய, அந்த பிரச்சனைக்குரிய தண்டனை மாத்திரமல்ல, நீ எத்தனை வருஷம் கழித்து செய்ய போகிற பாவத்திற்காகவும் பரிகாரம் பண்ணப்பட்ட ஆயிற்று. அதனால தான் அதுக்கு பேர் என்ன தெரியுமா? விலையேற பெற்ற இரத்தத்தினாலே உண்டாக்கப்பட்ட மீட்பு. ஹல்லேலூயா. இந்த பாக்கியம் யாருக்கு கிடையாதுங்க? பழைய ஏற்பாட்டில் ஒருவருக்கும் கிடையாதுங்க. அவர்களே அந்த துள்ளு துள்ளுனா நம்ம எப்படிங்க இருக்க முடியும்? சாதாரண இருக்க முடியுமா? யோசித்து பாருங்கங்க. <laughs> காமெடியாக சொல்லணும்னா நோவாகிட்ட வாயால் தான் வடை சுட்டார், அதையே இன்னும் நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். 4000 வருஷம் ஆச்சு. அவருடைய இரத்தத்தினாலே நம்மோடு கூட உடன்படிக்கை செய்து நம்மை முற்றிலுமாக மீட்டு விட்டார். இரண்டாவது, அந்த இரத்தத்தினுடைய உடன்படிக்கையின் மேன்மை ஒன்றை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். The book of Romans chapter 5 verse 9. ரோமர் 5வது அதிகாரம் 9வது வசனத்திலே, இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம்.
இந்த பாக்கியம் கிடையாதுங்க. யாருக்கு? நோவாவுக்கு கிடையாது. டண்டில் பல வசனம் இருக்குது அருமையானவர்களே. ரோமர் 5:1 வாசியுங்கள், ரோமர் 8:30 வாசியுங்கள். அந்த வசனங்கள் என்ன சொல்லுகிறது? நீங்கள் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள். You have been justified. You are already justified. Seal குத்திட்டார். John A. S. Singh, you are justified. நீ நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய். ஹல்லேலூயா. ஐயா, இன்னும் ஏன் கீழ்ப்படிதலில் குறைவு இருக்கா? நிறைய இருக்கு. அதுக்கு தான் நீங்கள் அந்த புக்கு படிக்கணும். ஆவி, ஆத்துமா, சரீரம். ஹல்லேலூயா. உங்களால் ஆங்கிலம் ஃபாலோ பண்ண முடியும்னா ஸ்பிரிட், சோல் அண்ட் பாடி ஒரு 20 வீடியோ இருக்கு பாருங்க. ஆண்ட்ரூ ஓமக்கு வீடியோ கேளுங்கங்க. கேடுகட்ட வாழ்க்கைக்கு நீங்கள் தப்பித்துக் கொள்ளுவீர்கள். கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவீர்கள். குழந்தை இல்லாமையிலிருந்து மீண்டு வருவீர்கள். குடிகார கணவன் குடியிலிருந்து வெளியே வருவா. ரட்சிக்கப்படாத உறவினர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். எப்படி ஐயா தைரியமா சொல்றீங்க? எப்பா சொந்த குமாரனுடைய ரத்தத்தையே கொடுத்துட்டாரே, அவருடைய கரம் ரட்சிப்பதற்கு குறுகி போயிருக்குதா? ரட்சிக்க கூடாதபடி அவருடைய கரம் குறுகி போகவில்லை. ஏன் ஐயா அப்போ இந்த 20 வருஷம் என் புருஷனுக்காக ஜெபம் பண்றேன், அவன் தப்பாக தான் வாழ்றான், குடிக்கிறான், என்ன அடிக்கிறான், ஏன்? உன் தலையெழுத்த மாற்ற கலையை நீ கற்றுக்கொள்ளவில்லை. ஆமே, நீ அழுது அழுது ஜெபிக்கிறா, இருக்கிறதே இழந்துடுறான். அழுது ஜெபித்தால் 5 பைசாவும் கிடைக்காதுங்க. பழைய செய்திகளை கேளுங்க. ஏன் அழுது ஜெபிக்கிறவர்களுக்கு 5 பைசாவும் கிடைப்பதில்லை? ரொம்ப simple. Answer is so simple. என்ன தெரியுமா? விசுவாசம் உள்ளவர்களுக்கு அழுக வராதுங்க. அவிசுவாசம் உள்ளவர்களுக்கு தான் அழுக வரும். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க அருமையானவர்களே? நூற்றுக்கணக்கான சாட்சிகள். ஐயா உங்கள் செய்தியை கேட்டேயா, எனக்கு இப்போ அழுகையே கிடையாதுங்க, இப்போ நான் கேட்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் தருகிறார். ஏன்? நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்க கற்றுக்கொள்ளுவீர்கள். அருமையானவர்களே, இந்த செய்தியை சிலர் புதுசாக கேட்குறீங்க. ஆண்டவர் உன்னோடு பேசுகிறார், மகனே, இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினாலே நீ மீட்கப்பட்டு இருக்கிறாய், அவருடைய ரத்தத்தினாலே நீ நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய். Hallelujah. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. குற்ற மனசாட்சி தூக்கி தூர போடுங்க. சதா குற்ற மனசாட்சி. ஏன் ஜெபம் போதாது? 65 வயது வரைக்கும் அருமையானவர்களே, நான் கிறிஸ்தவனாக இருந்தாலும் ஊழியக்காரனாக இருந்தாலும் கர்த்தர் நல்லவர்னு ருசி பார்க்கவே இல்லை. ஏன்? என்னாலும் பிளான் பண்ணுவேன், நாளைக்கு காலையில் 5 மணிக்கு எழும்பிடணுன்ட்டு. 4:30க்கு எழும்பி அலாரம் வச்சாச்சு, 5 மணிக்கு முழங்கால் போட்டாச்சு, 10 நிமிஷம் தான் ஜெபம் ஓடுது, முழங்காலில் நிற்க முடியல, அதுக்கு ஒரு குற்ற உணர்வு. உபவாசம் பண்ணுறேன், இடையில தண்ணி குடிச்சிடுறேன், அதுக்கு ஒரு குற்ற உணர்வு.
அவ்வளோதாங்க, நீங்கள் நடுத்தரில் தான் இருப்பீங்க. சத்தியத்தை சரியாக போதிக்கிறவருடைய பிரசங்கத்தை மாத்திரம் கேட்பேன் என்று இன்னைக்கு ஒரு உறுதி எடுங்கங்க. அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்ட உன்னுடைய ஸ்டேட்டஸை நீ அறிந்து கொள்ளுவாய். ஆமே, நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறது மாத்திரமல்லங்க, நீங்க தைரியமாக விசுவாசத்தோடு ஜெபிப்பீர்கள். 10வது அதிகாரம், Hebrew 10:19 and 20 I shall read for you. எபிரேயர் 10வது அதிகாரம் 19 மற்றும் 20வது வசனங்கள். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால், 20வது வசனம், அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. அல்லேலுயா, அல்லேலுயா, அல்லேலுயா. ஐயா, அந்த தைரியம் எந்த தைரியம்? எப்போ அவருடைய இரத்தத்தினால நான் கழுவப்பட்டிருக்கிறேன், எனவே நான் முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற வெளிச்சம் இருந்தாதான், இந்த வார்த்தைகள் உங்களுக்கு மாம்சமானாதான் உங்களால் விசுவாசிக்க முடியும். தைரியமாக கிட்டி சேருவது என்றால் என்ன தெரியுமா? நீங்க கேட்கிறத பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசத்தோடு ஜெபிப்பீர்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord, what a loving daddy. எழுதி இருப்பதை நம்புவதற்கு தேவர் உங்களுக்கு கிருபையாக விசுவாசத்தை தந்திருக்கிறார். நீங்க விசுவாசம் இல்லாமல் ஜெபிக்கிறதுனால எதையுமே பெற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்க இந்த வெளிச்சத்துக்குள்ள வாங்கங்க. தாவீதுக்கு அந்த அறிவுங்க. அவன் அவ்வளோ அக்கிரமம் பண்ணிட்டு சொல்றான், அவர் என் மேல பிரியமாவே இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினாலே அவன் கழுவப்படவில்லை. அவன் சொல்றான், எஸ், தேவன் என் மேல பிரியமா இருக்கிறாருங்கிறாங்க. எத்தனை பேருக்கு நான் பேசுற பாஷை புரியுதுங்க? நீங்கள் இந்த வெளிச்சத்துக்குள்ள வந்துருவீங்கன்னா உங்களை பற்றி தேவன் என்னவெல்லாம் எழுதி தந்திருக்கிறாரோ அத்தனையையும் உங்களால் நம்ப முடியும். நம்ப முடியாத சூழ்நிலையில் இன்னைக்கு வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியாமல் இருக்கிறா. நீ உன்னால் எதை நம்ப முடியும் தெரியுமா? அந்த வீடு உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, 30,000 ரூபா வாடகை கொடுக்குறான். ஐயோ, இப்படி ஒரு வீடு எனக்கு சொந்தமாகாதான்னு நினைக்கிறான், வச்சுக்கிடுவான். இப்போ நிலமை என்ன? 3 மாதம் 4 மாதம் வாடகை கொடுக்கல, ஓனருக்கும் உனக்கு பிரச்சனை இருக்குது. நீ சத்தியத்தை சரியாக அறிந்தா எதை நம்புவா தெரியுமா? கால் வைக்கிற தேசத்தையே கொடுத்தாருப்பா. கால் வைத்திருக்கிற கர்ரை கொடுக்க மாட்டியா? கொடுக்க மாட்டாரா? கர்ன்னு என்னது? வீடு. ஹிந்தியில் கர். எப்பா கால் வைக்கிற தேசத்தையே சொன்னபடி கொடுத்தாரு. நான் அந்த வீட்டில் 2 வருஷமாக வாழ்கிறேன், இந்த வீடு எனக்கு கடன் இல்லாமல் சொந்தமாகும் என்று நம்ப முடியாத ஆசீர்வாதங்களை உன்னால் நம்ப முடியும்.
அதுக்கு தானே உன்னை என்னோடு இணைத்திருக்கிறார். தொடர்ந்து எங்கள் செய்திகளை கேளுங்கள், நீங்கள் நடுத்தெருவில் நிற்க மாட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A. S. Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு 10:30 மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.